வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். வாழ்வோம் வாழ வைப்போம் என்ற தலைப்பிலே இக்கவி வந்திருக்கிறது. மன்றம் நோக்கி தினம் மகிழ்ந்திட வாரீர், மகரிஷி தந்த பயிற்சி நாளும் செய்வீர், இன்பத்தின் இருப்பிடம் இணைவோம் வாரீர், இவ்வுலகெல்லாம் நலம் பெறச் செய்வோம், எல்லாம் வல்ல இறைவனை உணர்வோம், எழில் முகம் கொண்டு அருள் நிறை பெறுவோம், தூய்மையின் சொரூபம் துன்பங்கள் நீங்கும், தாய்மையின் அன்பை தவரிஷி தருவார், தற்பரம் உணரும் தவங்களை பெறுவோம், தன்னை உணர்ந்தே சுத்தவெளி இணைவோம், தரணியில் நலமுடன் தரமுடன் வாழ்வோம், தார்மீக தொண்டாய் தன்னையே அர்ப்பணிப்போம். வாழ்க வளமுடன். மன்றம் நோக்கி தினம் வந்து மகிழ்ச்சியை பெறலாம். மகரிஷி தந்திருக்கக்கூடிய பயிற்சிகள் அனைத்தையும் நாம் செய்து வந்தால் நமக்கு துன்பமில்லா தூய வாழ்வு கிடைக்கும். இன்பத்தின் இருப்பிடம் எது என்று பார்க்கும்போது அது இவ்வுலகத்தில் நலம் பெற நாம் வாழ்வதுதான், நலமாக வாழ்வதுதான் இன்பமாக இருக்கிறது. அவ்வாறு வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் மன்றத்துக்கு வந்து அங்கே சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சி அத்தனையும் செய்து நலம் பெறலாம். எல்லாம் வல்ல இறைவனை உணர்வோம். எழில் முகம், நம்முடைய முகம் வசீகரத்தன்மை அடைவதாகவும் நமக்கு எப்போதும் அந்த அருளாற்றல் இருந்து கொண்டிருப்பதாகவும் நம்மை மாற்றுவதுதான் எல்லாம் வல்ல இறைவனை நாம் உணரும் அகத்தவம். தூய்மையின் சொரூபம் துன்பங்கள் நீங்கும். எப்போதும் நாம் தூய்மையாக இருப்பதாக நம்மை மாற்றிக்கொண்டே இருந்தால் நம்முள் அந்த தூய்மை வந்துவிடும், துன்பங்கள் நீங்கி போகும் என்பதையும் தாய்மையின் அன்பை தவரிஷி தருவார். ஒரு தாய் பிள்ளையை எவ்வாறெல்லாம் அரவணைப்பாரோ அதுபோல் நம்முடைய குரு நம்மை அரவி அரவணைத்து கொண்டு மானசீகமாக நம்முடன் இருந்து கொண்டுதான் இருப்பார் என்பதாகவும் தாய்மையின் அன்பை தவரிஷி தருவார். தற்பரம் உணரும் தவங்களை பெறுவோம்.
தற்பரம் என்று சொல்லக்கூடிய அந்த அருட்பேராற்றலை நாம் உணர்ந்து கொள்வதற்கு அகத்தவமே போதும். அந்த அகத்தவங்கள் மன்றங்களில் நிரம்பவே நமக்கு கிடைக்கிறது, குரு தந்திருக்கிறார் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். தன்னை உணர்ந்தே சுத்தவெளி இணைவோம். தன்னை உணர தனக்கொரு கேடில்லை. தன்னை உணராமல் தானே கெடுகிறான் மனிதன். தன்னை உணர்வதுதான் அந்த அகத்தவம். அதை நாம் செய்து கொண்டு வரும்போது நமக்கு அந்த இறை இணைவு, அந்த இருப்பு நிலையான அந்த இறைவனை நாம் இணைந்து கொள்வதாக அது இருக்கிறது. தரணியில் நலமுடன் வாழ இந்த தவ முறைகளையும் குரு தந்திருக்கக்கூடிய பயிற்சிகளையும் நாம் ஏற்றுக்கொண்டால் நாம் நலமாக இருக்க முடியும் என்பதையும், இவ்வாறு யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று கொண்டு சேர்க்க தார்மீக தொண்டாய் தனையே அளிப்போம் என்று வந்திருக்கிறது. ஆக கொண்டு வந்த வினையை தொண்டு செய்து போக்கிக் கொள்ள வேண்டும் ஒவ்வொருவரும் என்பதாக நாம் தொண்டு செய்ய செய்ய நம்முடைய பதிவு விலகுவதற்கு காரணமாகிறது. நாம் தூய்மை பெறுவதும் நலம் பெறுவதும் நம் வாழ்விலே வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்ளவும் நாம் மன்றம் நோக்கி தினசரி சென்று குருவின் வழிகாட்டுதலின் பேரில் அவருடைய பயிற்சிகள், அவருடைய பாடங்களை முழுவதுமாக நாம் ஏற்றுக்கொண்டோமானால் நம்முள் அந்த நலமுடன் வாழக்கூடிய அந்த துன்பமில்லா தூய வாழ்வு நமக்கு இணைவாகும் என்பதாக வந்திருக்கக்கூடிய கவியை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செய்முடித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.